அவர்களிருந்து துளசிமணி அங்கமணி ஐயாவிலிருந்து ஜெகதீசனிலிருந்து கிருஷ்ணமூர்த்தியாக இருந்தாலும் சரி, முத்துவாக இருந்தாலும் சரி, மயில்வாகனன், ராஜசேகரன், சந்திரசேகர் சார் என்று இன்றைக்கு மக்களுக்காக தங்களை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து மருத்துவ உலகத்தை சார்ந்திருக்கின்ற ஜாம்பவான்களுக்கும், குறிப்பாக என்னுடைய விபிஆர் டாக்டருக்கும் என்னுடைய வணக்கம். ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. மருத்துவம் என்று வரும்பொழுது நமக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கின்றது. அதை காட்டிலும் நம்மை தேடி வருகின்றவர்களுக்கு அதிகப்படியாக நம்முடைய நேரத்தை நாம் செலவிடுவது எப்படியோ அதே போன்றுதான் என்னுடைய துறையை சார்ந்திருக்கின்ற எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களும். ஆக அவர்களோடு தான் உங்களை நான் என்றைக்குமே நான் ஒப்பிட்டு பார்ப்பேன். அந்த வகையில் இந்த ஒரு நல்ல நிகழ்வுக்கு என்னை அழைத்து என்னை பெருமை தேடி தந்திருக்கின்ற மேடையில் இருக்கின்ற அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். குறிப்பாக தமிழில் இது போன்ற ஒரு கருத்தரங்கம் நடத்த வேண்டும் என்கிற அந்த எண்ணம் உதித்ததற்கே முதலில் உங்களுக்கு என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். தாய்மொழி என்று வரும் பொழுது இன்றைக்கு பல அறிஞர்கள் சொல்வதுதான், ஒரு குழந்தை நீங்கள் கற்றுத்தராமலே அது நடக்க ஆரம்பிக்குது, நீங்கள் கற்றுத்தராமலே ஒரு சில வார்த்தைகளை நம்மளை பார்த்து பார்த்து பேசுகிறது என்று சொல்லும் பொழுது அது நம்முடைய தாய்மொழிக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு வலிமை. அதுதான் நம்முடைய அமெரிக்காவை சார்ந்திருக்கின்ற பேரறிஞர் நோவாம் சாம்ஸ்கி சொல்வது போல, இது அந்த கற்றல் என்பது தாய்மொழி என்று வரும்பொழுது குறுகிய கால அளவில் குறுகிய அனுபவத்தில் அந்த குழந்தைகள் அதை கற்றுக்கொள்கிறது என்று சொல்கிறார்கள். நான் சார்ந்திருக்கின்ற இயக்கத்தினுடைய எங்களுடைய முத்தமிழறிஞர் kalaignar அவர்கள் தான் ரெண்டாயிரத்தி பத்திலே தொழிற்கல்வி என்கின்ற அந்த கல்வியை தமிழ் மூலம் நடத்த வேண்டும் என்பதை கொண்டு வந்ததே முத்தமிழறிஞர் kalaignar அவர்கள் தான். இன்றைக்கு அதே வழியில் தான் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர்கள் மருத்துவம் என்று வரும்போது ஏன் அதை நம்முடைய தாய்மொழியில் கற்றுக் கொடுத்தால் என்ன என்கின்ற அந்த முயற்சியில் இன்றைக்கு அது போன்ற கல்லூரிகளை உருவாக்குகின்ற அந்த முயற்சியிலும் தன்னை முழுமையாக அவர் ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்றார். ஒவ்வொன்றும் கணினியின் பார்த்தாலும் அதையும் நம்ம விட்டு வைக்கல. இன்றைக்கு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கணினியில் வந்து நம்முடைய அந்த உள்ளீடுகள் என்று சொல்லக்கூடிய தமிழை அங்கே நம்ம நுழைக்க முடியல. ஆனால் இன்றைக்கு அதை நாம் நுழைத்திருக்கிறோம். கணினி தமிழை உள்வாங்கியிருக்கின்றது, தமிழ் கணினியை உள்வாங்கியிருக்கின்றது என்கிற அளவுக்கு இன்றைக்கு எல்லா இடத்திலும் இன்றைக்கு வந்து பரவி இருக்கின்றது நம்முடைய தாய்மொழி. ஆக அதில் நீங்கள் இது போன்ற ஒரு கருத்தங்கம் நடத்துவது உள்ளபடியே என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா நான் ஒன்பதரைக்கெலாம் விட்டுருங்க, நான் என் தொகுதியில் இன்னும் ஒரு நாலு நிகழ்ச்சி முடிச்சுட்டு நான் பதினொரு மணி ஃப்ளைட்டை பிடிச்சவன் நான் சொல்லிட்டு தான் வந்திருந்தேன். அதனால் முழுமையாக நம்முடைய வைரமுத்து ஐயா அவர்களுடைய அந்த பேச்சை கேட்க முடியவில்லை என்று சொன்னாலும் கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சியினுடைய ஏற்பாட்டாளர்கள் முடிந்த பிறகு இதற்கான லிங்கை நீங்கள் எனக்கு அமுச்சு வைக்கணும். நீங்கள் கண்டிப்பாக இங்கே நடக்கின்ற இந்த ஒரு நாள் நிகழ்வை முழுமையுமாக அதில் நான் பார்க்கின்ற அந்த வாய்ப்பினை நீங்கள் எனக்கு வழங்க வேண்டும் என்கின்ற அந்த வேண்டுகோளையும் வைக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். தொடர்ந்து இந்த அரங்கம், இந்த க கருத்தரங்கம் என்பது வெற்றி அடைவதற்கு எல்லா விதத்திலும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.